Hello all, welcome to Divainme. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இந்த வீடியோ வந்து லாஸ்ட் சாட்டர்டே எடுத்தது, அதாவது புரட்டாசி ரெண்டாவது வாரத்தில் எடுத்த வீடியோ. அன்றைக்கி தான் வந்து நாங்கள் ஊருக்கு கிளம்பி இருந்தோம். பசங்களுக்கு எக்ஸாம் முடிஞ்சு வியாழக்கிழமையே லீவ் விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு ட்ரெஸ்லாம் பேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாட்டர்டே மதியம் போல் வந்து ஊருக்கு கிளம்பி இருந்தோம். காலையிலேருந்தே பார்த்திங்க அப்படின்னா நிறைய வேலை இருந்துச்சு. ஏன்னா வந்து சும்மா நம்ம அப்படியே போக முடியாது, புரட்டாசி சனிக்கிழமை வேறு. அதனால் பார்த்திங்கன்னா சிம்பிளாக ஒரு தாமரையும் சங்கம் இருக்கிற மாதிரி ஒரு கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தலைக்கு குளிச்சுட்டு வந்து ஹேர் ட்ரையரை வச்சு நல்லா வந்து ஹேரை ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். இது மாதிரி வந்து எப்போவுமே நான் யூஸ் பண்ண மாட்டேன். அதாவது இப்போ அர்ஜென்ட்டாக கிளம்பணும், டைம் இல்லை, நிறைய வேலை இருக்குது, ப்ளஸ் வந்து தலை சீவணும், அந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தான் வந்து இந்த ஹேர் ட்ரையரை நான் வந்து யூஸ் பண்ணுவேன். மேக்ஸிமம் வந்து காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து தலை குளிக்கும் போதெல்லாம் வந்து கண்டிப்பாக நான் ஹேர் ட்ரையர் யூஸ் பண்ணுவேன். அப்படி இல்லைன்னா, அதாவது யூஸ் பண்ணலை அப்படின்னா எனக்கு வந்து தலைவலியும் வந்துடுது, ப்ளஸ் வந்து முடியும் அதிகமாக கொட்ட ஆரம்பிச்சிருது. இப்போவே வந்து நிறைய முடி கொட்டிடுச்சு முன்னாடியை விட. அதாவது நம்ம சேனலை ஸ்டார்ட் பண்ணும்போது இருந்த முடியை விட இப்போவுமே கூட நிறைய முடி கம்மியான மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. அதனால் வந்து அந்த ஹேர் கேர்லாம் வந்து இனிமேல் நல்லா பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு வச்சுருக்கேன். நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் கேட்குறது என்ன அப்படின்னா ஹேர் கேர் ரொட்டீன் தான். கண்டிப்பாக நான் வந்து சொல்கிறேன், உண்மையாகவே ஹேர் கேர் ரொட்டீனை நான் இது வரைக்கும் ஃபாலோ பண்ணவே இல்லை ஆஃப்டர் மேரேஜ். இந்த முடியெல்லாம் வந்து சின்ன வயசுலேருந்து நான் என்ன ஒரு ஹேர் கேர் ரொட்டீனை ஃபாலோ பண்ணி எங்கள் அம்மா வந்து எனக்கு இந்த இந்த அளவுக்கு வளர்த்து விட்டாங்களோ முடிய, அதுதான் வந்து இப்போ வரைக்கும் இந்த அளவுக்கு ஆச்சும் இருக்குது. எனக்கு வந்து ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற முடி ஒரு சைடு, இப்போ நான் ஒரு ஜடை போடுறேன் இல்லையா, அந்த பின்னல் வந்து எனக்கு ரெண்டு ஜடை போட்டேன் அப்படின்னா ஒரு சைடு பின்னலாக தான் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா முடி நல்லா கொட்டி கொட்டி காலேஜ் டேஸில் நல்லாவே முடி கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா காலேஜ்லேருந்தே வந்து எனக்கு கண்டினியூஸாக ஹேர் ஃபால் ஆகிடுச்சு. ஏன்னா அங்கே வந்து ஒரு ஹேர் கேரே பண்ண மாட்டோம் இல்லையா, அதனால் ஸ்கூல் படிக்கிற வரைக்கும் பண்ண அந்த ஹேர் கேர் ரொட்டீன் தான். நான் வந்து கண்டிப்பாக இப்போ அந்த எண்ணெயை வந்து என் என்னோடய பசங்களுக்காக நான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அந்த வீடியோவும் அடுத்து வந்து அது எப்படிலாம் வந்து நம்ம ஹேர் கேர் பண்ணுறது அப்படிலாம் சொல்லி நான் வந்து ஒரு வீடியோவை போஸ்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. என்னால் அங்கே வந்து ரிப்ளை டீட்டெயிலாக கொடுக்க முடியல. ஏதோ வந்து சிம்பிளாக தான் நான் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தேன் எல்லாருக்குமே. கண்டிப்பாக வந்து கூடிய சீக்கிரத்தில் அப்போ நான் என்ன ஹேர் கேர் வந்து மெயின்டைன் பண்ணணும் அதை வந்து நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். வீட்டில் இருந்து மதியானம் போல் கிளம்பி லன்ச் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ராவல் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நல்லா சூப்பரான ஒரு ட்ராவலாக இருந்துச்சு. ஏன்னா கிளைமேட்டும் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. குட்டீஸ் வந்து ரொம்பவே என்ஜாய் பண்ணாங்க இந்த ஒரு லீவை. ஆக்சுவலாக லீவே முடிஞ்சிருச்சு. நாளைக்கு ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணுறாங்க. அதனால் வந்து ஆனால் சுத்தமாக டைம் இல்லை எனக்கு போடுறதுக்கு வீடியோவை. அதனால தான் இன்றைக்கி நான் போஸ்ட் பண்ணுறேன். வரும்போதே வந்து வீட்டில் கொஞ்சம் பால் இருந்துச்சு. அது வந்து வச்சுட்டு போனால் வீணாக தானே போகும். அதனால் டீ போட்டு ஃப்ளாஸ்கில் எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நடுவில் ஒரு இடத்துல டீ பிரேக் எடுத்துகிட்டு அடுத்து வந்து கிளம்பியாச்சு. நடுவில் வந்து நல்ல மழை இருந்தது ஒரு சில இடங்கள்ல. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரத்தில் வந்து மழையே காணோம். அதுக்கப்புறம் ஒரு நைட்டு செவன் ஓ கிளாக் இல்லை செவன் தேர்ட்டி இருக்கும் ஊருக்கு வந்து சேர்ந்தாச்சு. அடுத்த நாள் காலையில் இந்த வீடியோ வந்து எடுத்திருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து டிஃபன் சாப்பிட்றதுக்காக வெளியிலே வந்தாச்சு. ஏன்னா ரொம்ப சீக்கிரமாக கிளம்பிட்டோம். அதனால் வந்து சமைக்கலை காலையில். ஃபஸ்ட்டு வந்து குலதெய்வ கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமாக எழுந்தாச்சு. ஃபஸ்ட்டு வந்து குலதெய்வ கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டுட்டு அங்கேருந்து மாலை வச்சு அதை எடுத்து காருக்கு போட்டுட்டு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ராமேஸ்வரம் கிளம்பியாச்சு. ராமேஸ்வரம் போகிற வழியிலேயே பார்த்தீங்க அப்படின்னா நடுவில் நடுவில் நிறைய டீ பிரேக் எடுத்துக்கிட்டே தான் இருந்தோம். இந்த trip வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துச்சு. ஏன்னா வந்து பீச் காற்று பார்த்தீங்க அப்படின்னா ராமநாதபுரம் கிட்ட போகும்போதுலேருந்தே ஒரு ஒரு கடையிலையும் இறங்கி டீ குடிக்கும்போது அந்த காற்று வந்து நல்லா வர ஆரம் தெரி தெரிய ஆரம்பிச்சிருச்சு. முடி வந்து பார்த்திங்க அப்படின்னா மொத்தமாகவே அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு அந்த உப்பு காற்று பட்டு பட்டு. நல்லா சூப்பராக இருந்தது. ஆனால் ஜாலியாக இருந்துச்சு. கொஞ்சம் தூரம் போன பிறகு அந்த சைடு ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா பீச்சு இதெல்லாமே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஃபஸ்ட்டு வந்து என்டர் ஆகிறதுக்கு முன்னாடியே ராமேஸ்வரத்துக்கு முன்னாடியே இந்த பீச் வந்து பார்த்துருந்தோம். எல்லாருமே இங்கே வந்து இறங்கிட்டாங்க. அதனால் ஃபஸ்ட்டு வந்து இங்கே இந்த பீச்சில் காலை நனைச்சிட்டு அதுக்கப்புறமா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ஃபஸ்ட்டு இங்கே காரை நிப்பாட்டி கொஞ்ச நேரம் வந்து அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கிளம்பிட்டோம். நாங்கள் வந்து இந்த லீவில் பிளான் போட்டது வேறு ஒரு இடம் தான். ஆனால் சடனாக இது வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி தான் வந்து டக்குன்னு ராமேஸ்வரம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு பிளான் சேஞ்ச் ஆச்சு. பட் வந்து சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு வந்து கிடச்சிது ராமேஸ்வரத்தில். இந்த பீச்சில் வந்து பசங்க பார்த்திங்க அப்படின்னா விளையாடிட்டு அப்படியே டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் கல்லெல்லாம் இருந்துச்சு. அது எல்லாத்தையும் பொறுக்கிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. சரி அதையும் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா, ஆனால் வந்து ஒரு ஒரு இடத்துலையும் பயங்கரமான காற்று. முடி ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா அவ்வளோ களைச்சி ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஒரு ஃபோட்டோ கூட வந்து உருப்படியாக எடுக்க முடியாத அளவுக்கு முடி வந்து அவ்வளோ பற பறந்த மாதிரி ஆயிடுச்சு. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா பாம்பன் பாலம். இந்த பாம்பன் பாலம் வந்து நான் ரொம்ப நாள் ஆசைப்பட்ட ஒரு இடம். அதனால் இந்த இடத்துல கொஞ்ச நேரம் நிப்பாட்டி நல்லா வந்து அதை சூப்பராக கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்து என்ஜாய் பண்ணிவிட்டு அடுத்து வந்து ஃபோட்டோஸும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அப்படியே வந்து மூவ் பண்ணியாச்சு. அங்கேருந்து பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்தது. பீச்சும் சரி, கொஞ்சம் வீடுகள்லாம் தெரிஞ்சுது. அந்த இடமும் சூப்பராக இருந்தது. நிறைய போட்டு இருந்தது. இந்த பிரிட்ஜ் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெரிய பெரிய கப்பல்லாம் வரும்போது இது ஓப்பன் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இது வந்து நான் நிறையவே வந்து ஃபோனில் டிவிலலாம் பார்த்துருக்கேன். ஆனால் நேரில் இப்போ தான் வந்து பார்க்குறேன். கடைசியாக வந்து அந்த டவுனில், அதாவது ராமேஸ்வரத்துக்குள்ளே என்டர் ஆகும்போது பாம்பன் பிரிட்ஜிலிருந்து இறங்கும்போது பார்த்திங்கன்னா இந்த லெஃப்ட் சைடு இந்த வியூ பாருங்கள். எப்போவுமே போனீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு வியூ. இதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக பாருங்கள். இங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஒரு ரூம் புக் பண்ணியிருந்தோம். அங்கே போயிட்டு திங்ஸ் எல்லாத்தையும் வச்சுட்டு அதுக்கப்புறமா ஈவினிங் போல் வந்து கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இந்த ராமநாத சுவாமி டெம்பிளுக்கு பக்கத்துலேயே தான் ரூம் வந்து புக் பண்ணியிருந்தோம். அதனால் நடந்தே வந்து வந்துட்டோம் கோவிலுக்கு. அங்கே சைடில் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் இந்த கடைகள் தான் அதிகமாக இருந்துச்சு. நாங்கள் வந்து மேற்கு வாசல் வழியாக என்டர் ஆகி சாமியை பார்த்துருந்தோம். இந்த ராமநாத சுவாமி டெம்பிளில் பார்த்தீங்க அப்படின்னா கோபுரங்கள் எல்லா சைடும் வந்து ஒரே மாதிரி இருக்குது. எனக்கு அதுவே வந்து நான் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிடுச்சு. அதாவது வெளியிலேருந்து போகும்போது நமக்கு அவ்வளோவா தெரியல, உள்ளே போன பிறகு நம்ம எந்த வாசலுக்கு வரோம் எப்படி வரோன்றது புரியவே இல்லை. அதனால் எல்லாருக்கிட்டையும் கேட்டு கேட்டு தான் அங்கே இருக்கிறவங்க கிட்ட நாங்கள் வெளியில் வந்திருந்தோம். நிறைய பேர் வந்து அந்த தீர்த்த கிணறுகளில் நீராடிட்டு அப்படியே வந்து நடந்து போயிட்டு இருந்தாங்க. அதையும் வந்து பார்த்துட்டே தான் போயிருந்தோம். நம்ம வந்து குட்டீஸை வச்சுருக்கோம், அதில் போயிட்டு வந்து இப்போ குளிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தான் சாமியை மட்டும் தரிசனம் பண்ணிட்டு வந்தாச்சு. இந்த கோவிலோட ஸ்பெஷாலிட்டியே வந்து இந்த தூண்கள் தான். பயங்கரமாக கலர்ஃபுல்லாக நிறைய பெருசு பெருசாக தூண்கள் அதிகமாக இருந்தது. சூப்பராக இருந்தது பார்க்கறதுக்கு. ரொம்ப பழமையான கோவில் இல்லையா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்டு வந்ததுக்கு அப்புறமா இந்த சைடு வந்து ப நிறைய அந்த சிட்டுக்குருவிலாம் இருந்தது. சிட்டுக்குருவியை பார்த்தே ரொம்ப நாள் ஆகுது, ரொம்ப வருஷம் ஆகுது. இந்த இடத்துல வந்து குருவி இருக்குது அப்படின்னா ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது பார்க்கறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து இந்த வீடியோ ரிட்டன் வரும்போது எடுத்திருந்த வீடியோ. இந்த வழியாகவும் வந்து சைடில் கோபுரம் தெரிஞ்சுது. அந்த வியூ சூப்பராக இருந்துச்சு. அங்கேயும் கொஞ்சம் ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் கிளிக் பண்ணியிருந்தேன். உள்ளே வந்து ஃபோட்டோஸ் எதுவும் எடுக்க முடியாது, நம்ம வெளியே வெளி சைடு வந்து இந்த மாதிரி எடுத்துக்கலாம். நம்ம வந்து நம்ம சேனலில் நிறைய ஷார்ட்ஸ் வந்து நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். கண்டிப்பாக பார்க்காதவங்க செக் பண்ணிக்கோங்க.
சாமியெல்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு வெளியில் வந்த பிறகு பார்த்திங்கன்னா இந்த யானை வந்து வந்துட்டு இருந்தது ஆப்போசிட்டில். அதை வந்து கொஞ்சம் லைட்டாக வீடியோ எடுத்திருந்தேன். அதுக்கப்புறமா நம்ம வந்த இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ராமர் பாதம் டெம்பிள். இந்த டெம்பிள் வந்து சிக்ஸ் ஓ கிளாக் சிக்ஸ் தேர்ட்டிக்குள்ளே மூடிடுவாங்க அப்படின்னு சொல்லி இருந்துச்சு. அதனால் பார்த்திங்கன்னா ஃபாஸ்ட்டாக இதான் பக்கத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லுவோம், இங்கே வந்தாச்சு. இந்த ராமர் பாதம் கோவிலிருந்து பார்க்கறதுக்கு பார்த்திங்கன்னா வியூ வந்து ரொம்ப, அதாவது எல்லா இடமும் தெரிஞ்சுது. அப்படியே சுற்றி பார்க்கறதுக்கு தூரமாக இருக்கிற அந்த தண்ணியாக இருக்கட்டும், காற்று ரொம்ப நல்லா இருந்துச்சு. கொஞ்ச நேரம் அந்த வியூவையும் வந்து பார்த்துட்டு ஈவினிங் சன்செட்டு வந்து அழகாக தெரிஞ்சுது. அதையும் வந்து நல்லா ரசிச்சுட்டு அப்படியே வந்து கிளம்பியாச்சு. இந்த ராமேஸ்வரத்தில் வந்து சிக்ஸ் ஓ கிளாக் நிறைய மேக்ஸிமம் இருக்கிற இடங்கள் எல்லாமே க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. எங்கேயுமே நம்ம விசிட் பண்ண முடியாது. அதனால் வேறு எங்கே ஃப்ரீயாக இருக்குது, நைட்டில் எது ஓப்பனாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது இந்த ஒரு கோவில் வந்து நம்ம கண்ணில் பட்டுருச்சு. அதனால் இதுக்குள்ளே வந்து என்டர் ஆகி போ போகும்போது பார்த்திங்கன்னா சைட்லேயே வந்து கிருஷ்ணர் மலையை தூக்கிட்டு நிற்கிற மாதிரி அந்த இது வந்து செட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. அதுக்கப்புறமா ஒரு குகை மாதிரி உள்ளே போச்சு. அதாவது மேலே ஏறி போனோம் அப்படின்னா ஸ்டெப்ஸில் வசுதேவர் வந்து கிருஷ்ணரை தூக்கிட்டு போவார் இல்லையா குழந்தை பிறந்தப்போ, அந்த ஒரு இது. அப்புறமா அதாவது கிருஷ்ணர் பிறந்ததுலேருந்து பெருசாகி அந்த நடந்த மொத்த கதைகளும் வந்து இங்கே அப்படியே வந்து சிலைகளாக வச்சு செஞ்சுருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது பார்க்கறதுக்கு. ஃபைனலாக வந்து மகாபாரத கதைகளையும் இதில் ஆட் பண்ணியிருந்தாங்க. திரௌபதியுடைய அந்த துகில் உரியிற அந்த ஒரு சீன் இருக்கு இல்லையா, அதையும் வந்து இங்கே வ வச்சுருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறமா அந்த போரில் வந்து அர்ஜுனன் கிட்ட வந்து கிருஷ்ணர் பேசுவார்ல, அதுவும் தன்னை வந்து அப்படியே யாருன்னு சொல்லி அப்படியே காட்டுவார் இல்லையா, அந்த இதுவும் வந்து ரொம்ப பயங்கரமாக பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்தது எல்லாமே பார்க்கறதுக்கு. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்படியே கீழே இறங்கணும் அப்படின்னா இந்த இடம் வந்துடும். இங்கே வந்து நம்ம தியானம் பண்ணலாம். இந்த ஒரு இடத்துல வந்து குட்டீஸ் ரொம்பவே என்ஜாய் பண்ணாங்க. ஏன்னா வந்து அந்த லிட்டில் கிருஷ்ணாவாக இருக்கட்டும், மற்றபடி மகாபாரதம் இதெல்லாமே நான் பார்ப்பேன் இல்லையா, அதெல்லாம் அவங்களும் பார்த்துட்டு தெரியும் ஒரு சில அந்த ஸ்டோரிஸ் எல்லாமே நானும் சொல்லியிருக்கேன். அதனால் அவங்களுக்கு ஒவ்வொன்றும் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அப்படியே வந்து அழகாக அதை புரிஞ்சு எனக்கே வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க ஒரு ஒரு பிக்சரையும் பார்க்கும்போது. அதனால் கண்டிப்பாக உங்கள் கிட்ஸையும் கூட்டிகிட்டு போங்க. அடுத்து வந்து ரூமுக்கு வந்துட்டு தூங்கிட்டு அடுத்த நாள் காலையில் வந்து ரூமை வெக்கேட் பண்ணியாச்சு. காலைல ஒரு எயிட் தேர்ட்டி இல்லை நைன் ஓ கிளாக் இருக்கும். அந்த நேரத்தில் வந்து கிளம்பி நாங்கள் வந்து ரூம் கீயெல்லாம் கொடுத்துட்டு ஃபைனலாக வந்து கிளம்பிட்டோம். எங்கன்னா தனுஷ்கோடி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. தனுஷ்கோடி போகும்போது பார்த்தீங்கன்னா போர்டில் லெஃப்ட் சைடில் வந்து கோதண்டராமர் டெம்பிள் அப்படின்னு போட்டிருந்தாங்க. அந்த சைடு வந்து வண்டியை திருப்பியாச்சு. இங்கே இருக்கிற ஒவ்வொரு கோயில்களுக்கும் ஒவ்வொரு இடங்களுக்கும் நிறையவே ஹிஸ்ட்ரி இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது.
நல்ல ஒரு புதுவிதமான எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிது. அங்கே வந்து ராமரை தரிசனம் பண்ணிவிட்டு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தனுஷ்கோடிக்கு வந்தாச்சு. ஃபைனலாக ரொம்ப நாளாக ஆசைப்பட்ட ஒரு இடம் போகணும் அப்படின்னு ஆசைப்பட்ட ஒரு இடம் அப்படின்னா இதுதான். ஏன்னா வந்து இது இந்தியாவோட லாஸ்ட் லேண்ட் இல்லையா, அதனால தான். கண்டிப்பாக வந்து இந்த இடத்துக்கு நம்ம எப்படியாவது வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக பிளான் போட்டது ஒரு வழியாக வந்தாச்சு. இந்த சிம்பிள் கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்துகிட்டே இருந்தாங்க. நான் வந்து அது கிட்ட போய் எடுக்கணும்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் எப்போவுமே சுற்றி வந்து நின்றுட்டே இருந்தாங்களா, அதனால் தூரமாக இருந்தே நான் வந்து அப்படியே வீடியோவும் கேப்சர் பண்ணிவிட்டு திருப்பி வந்து கொஞ்ச நேரம் அந்த பீச் இதெல்லாம் வந்து அப்படியே ரசிச்சுட்டு அங்கேருந்து வந்து கிளம்பியாச்சு. இங்கே வரும்போதே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சுத்தமாக டவரே இருக்காது. ஃபோனில் அப்படியே வந்து மெசேஜும் வந்து welcome to Sri Lanka அப்படின்னும் வந்திருந்தது. நிறைய பேர் வந்து இங்கே வந்திருந்தாங்க. நாங்கள் வந்து ஏர்லி மார்னிங் வந்திருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னோட ஒரு அட்வைஸ் என்ன அப்படின்னா, தனுஷ்கோடிக்கு மட்டும் நீங்கள் வந்து காலையில், அதாவது ஒரு செவன் ஓ கிளாக் அந்த மாதிரி டைமில் கூட வந்தீங்க அப்படின்னா நிறைய கூட்டம் இருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தெரியல. நாங்கள் போகும்போது நைன் ஓ கிளாக் இருக்கும். அப்போவே பார்த்திங்கன்னா நிறைய கூட்டம் இருந்துக்கிட்டே இருந்தது. அதனால் சரியாக வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப கசகசன்னு இருந்த மாதிரி இருந்துச்சு. நீங்கள் வந்து ஒன்று காலையில், அதாவது சீக்கிரமாக போனீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் மேலே அங்கே அலோவ் பண்ண மாட்டாங்க, அதனால தான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து ரிட்டன் வரும்போது லெஃப்ட் சைடில் இந்த பீச். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பீச் ரொம்ப தூரம். ஆனால் அந்த மரம்லாம் நிறையா இருந்துச்சு இல்லையா, அந்த வியூ வந்து சூப்பராக இருந்தது. நிறைய பேர் வந்து அந்த மரத்துக்கிட்ட, அதாவது வேன்லலாம் ட்ரிப் வருவாங்கள்ல, அவங்கெல்லாம் வந்து ஃபுட் எடுத்துகிட்டு வந்து அங்கே சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி டைமில் வந்து நாங்களும் இறங்கி இருந்தோம். ஆனால் பீச்சுக்கு வந்து ரொம்ப தூரம் இருந்துச்சு. பரவாயில்ல நம்ம போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ரொம்ப தூரமாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நடந்து வந்து இந்த பீச் கிட்ட கொஞ்ச நேரம், அதாவது ஒரு ஒரு மணி நேரம் கிட்ட பசங்க வந்து விளையாடிட்டே இருந்தாங்க. இப்போது இந்த பீச்சில் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ க்ளீனாக இருந்தது. எனக்கு அதுவே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ரொம்ப தூரத்தில் இருக்கிறதுனால நிறைய பேர் வந்து இங்கே நடந்து வந்து இந்த பீச்சில் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரொம்பவே நீட்டாக இருந்தது. அங்கே கொஞ்ச நேரம் விளையாடிட்டு அடுத்து வந்த இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்துல் கலாம் நினைவகம் தான். இந்த அப்துல் கலாம் நினைவகத்தில் உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபோனெல்லாம் அலோட் கிடையாது. அதனால் நாம் வெளியிலே வச்சுட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். உள்ளே போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக குட்டீஸை கூட்டிகிட்டு போயிட்டு காட்டுங்க. ரியலாகவே அவர் இருக்க மாதிரியே இருந்துச்சு. நிறைய விஷயங்கள் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமா லஞ்செல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. Thank you.